பிக்பாஸ் இப்போ பரபரப்பாக ஆரம்பிச்சு, அது வீக்கெண்ட் இன்னைக்கான எபிசோடு வந்து பரபரப்பாக ஆரம்பிச்சு பச்சை கலரில் பாவக்காய் ஜூஸ் கொடுத்து முடிச்சு வச்சிருக்காரு. இன்னைக்கு வீக் ஃபுல்லாக வந்து நீங்கள் இது மாதிரி தான் பண்ணீங்க அப்படின்னு ஒரு விளக்கத்தை கொடுக்கறதுக்கோசரம் அதுக்கான ஒரு ஜூஸை ரெடி பண்ணி பச்சை கலரில் கொண்டாந்து வச்சுட்டாங்க. சரி வந்து நீங்கள் எல்லாருமே ஜூஸ் ரெடி பண்ணீங்க, நீங்கள் தயாரித்த ஜூஸும் நாங்கள் கொடுக்குற ஜூஸும் எப்படி இருக்குது அப்படின்னு டேஸ்ட்டை பார்த்து வித்தியாசத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தா, நீங்கள் தயாரித்த ஜூஸ் வந்து நீங்கள் வந்து டேஸ்ட்டாக இருக்குன்னு தயாரிச்சுக்கிட்டு இருந்தீங்க. அதை கியூசி பண்ணுறதுக்கு 2 பேர் இருந்தாங்க. ஆனால் நாங்கள் கொடுத்ததை குடிச்சு பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாருமே கியூசியாகவே இருந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஜூஸை கொடுத்துருக்காங்க. ஆனால் குடிச்ச எல்லாருக்குமே அப்படி ஒரு டேஸ்ட், என்னன்னா கசப்பான ஒரு டேஸ்ட். எப்படி இருந்து கேட்டதுக்கு ரொம்ப கசக்குது சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து சார் விஜய் சேதுபதி சார் சொல்றாரு என்ன அப்படின்னா, இது மாதிரி தான் இருந்துச்சு இந்த வீக் ஃபுல்லாக வந்து நீங்கள் இப்படி தான் பண்ணீங்க, ஆடியன்ஸுக்கு இந்த மாதிரி ஒரு கசப்பான ஒரு அனுபவத்தை தான் கொடுத்துருக்கீங்க, அந்த அளவுக்கு வந்து கசந்து போச்சு இந்த வீக் அப்படின்னு ஒரு எடுத்துக்காட்டை சொல்றதுக்கு இந்த ஜூஸை கொடுத்துருக்காரு. சரி, இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா பர்சனல் வெஞ்சன்ஸை வச்சுக்கிட்டு யார் யாரெல்லாம் நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு வந்து நம்ம எப்ஜே எந்திரிச்சிட்டாரு. ஏன்னா எப்ஜே கிட்ட தான் போயிட்டு இவங்க பார்வதி அவர்கள் உரண்டு இழுத்துக்கிட்டே இருந்தாங்க. என்ன அப்படின்னா, அவங்க சமையல் பண்ணும்போது இவங்க அதிகாரமாக போயிட்டு வந்து டேபிள் உட்காந்ததுக்கு ஒரு மாதிரி சொல்லிட்டாரு. அதுக்கு என்ன பண்ணிட்டாரு, அங்கே உள்ளுக்கு நடந்ததை திருப்பி இங்கே கியூசியாக வந்து பார்த்துட்டிங்கன்னா பிக்பாஸ் வந்து ரூலை வந்து அப்டேட் பண்ணாங்க. அப்டேட் பண்ணும்போது நீங்கள் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிளேஸாக உங்களுக்கு தெரிஞ்ச அந்த 4-5 ரூல்ஸையும் தாண்டி நீ கொஞ்சம் ஷோவுக்கு வந்து கலகலப்பாக கொண்டு போகிறதுக்கு என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. நம்ம திவாகரையும் பார்வதியும் அவங்களும் வந்து நாங்களும் கலகலப்பாக கொண்டு போகிறோம் அப்படின்ட்டு இங்கே வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, எல்லாருக்கிட்டையும் அந்த உரண்டை இழுத்து இருந்தால் பரவாயில்ல, பெரும்பாலும் வந்து பார்த்துட்டிங்கன்னா பெரிய அளவில் உரண்டை இழுத்தது வந்து பார்வதி வந்து நம்ம இவர்கிட்ட தான், எப்ஜே கிட்ட தான். எப்ஜேவை விடவே இல்லை, அதை போடுறேன் இதை போடுறேன் இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு சொல்லி பெரிய லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா சேட்டை பண்ணிட்டாங்க. ஸோ அதை தான் எப்ஜே வந்து பார்வதியை சொல்கிறாங்க. கனி வந்து பார்த்துட்டிங்கன்னா இவங்கள சொல்கிறாங்க சுபிக்ஸா, அதில் வந்து அதிகமான காயினை வாங்கி நாமினேஷன் ப்ரீ பாஸுங்கிறது அவங்ககிட்ட இருக்குது. அவங்க யாருக்கு வந்து கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதை வந்து பார்த்துட்டிங்கன்னா இவங்களுக்கு வந்து காயினை கொடுக்கல, சுபிக்ஸா வந்து நம்ம கனிக்கு வந்து காயின் கொடுக்கல, அவங்களுக்காக நான் நிறைய வேலை செஞ்சேன், அவங்க கொடுத்துருந்தா நீங்கள் வெற்றி பெற்றிருப்பீங்களா, நீங்கள் அதிகமான காயினை வச்சிருந்திருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி கேட்கும்போது அப்படியே சைலண்ட் மோட் ஆயிருச்சு. இப்போதைக்கு அந்த நாமினேஷன் ப்ரீ பாஸ் யார் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது அடுத்த கதை. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கியிருக்காங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்மால் வந்து சம்பவம் பண்ணார் பார்த்தீங்களா, வீட்டோட ரூல்ஸை மதிக்கிறது இல்லை, அப்புறமேல வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான வாயை பேசுறது, அப்புறம் எல்லாத்தையும் அடிக்கிற தொனியில் பேசுறது, கொஞ்சம் வார்த்தைகளை வந்து அதிகமாக ஒரு கேவலமான வார்த்தைகளை நம்ம கமருதீன்லாம் யூஸ் பண்ணார். துஷார் அடிக்க போனார், திவாகர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை பண்ணார், ஆதிரைகிட்டையும் பிரச்சனை பண்ணார் பார்த்தீங்கன்னா, ஆதிரை அண்டு அரோராட்ட. ஸோ இந்த சம்பவத்தை அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மைக் மாட்டுங்க, அந்த இதெல்லாம் கரெக்டாக பண்ணுங்க அப்படின்னா பிக்பாஸ் வந்து சொல்லும்போது ஓகே பிக்பாஸ் நன்றி பிக் பாஸ்ன்னு சொல்றதுக்கு பதிலாக டூடு அண்ணே ஆ ஓ அப்படிங்கிறாப்பெல்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல அந்த கேள்வி கேட்டு இப்படிலாம் பண்ணலாமா, என்ன சொல்லி உள்ளுக்கு வந்தீங்க, வந்த நீங்கள் இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டிங்கன்னா உடச்சு விட்டுருக்காரு. இன்டர்வியூ வச்சுதான் எடுத்திருக்காங்க. அந்த இன்டர்வியூ சொன்னீங்கன்னா பல பேர் வந்து கலந்துக்குவாங்க. நீங்கள் பாட்டு குருடான ஒரு ஆளை கூப்பிடுறது, அவங்ககிட்ட கேள்வி கேட்டு இந்த ரூல்ஸ் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்றீங்க. பட் அவங்க உள்ளுக்கு வந்து நாங்கள் நீங்கள் சொல்கிற ரூல்ஸ்லாம் ஃபாலோ பண்ண மாட்டோம், நாங்கள் போய் உள்ளுக்கு எப்படி இருப்போமோ அப்படி தான் இருப்போம் அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இந்த 3 வாரத்தையும் வந்து கழிச்சு விட்டாங்க. உள்ளுக்கு இறக்குற கண்டஸ்டன்டாச்சும் கொஞ்சம் தரமாக இறக்குங்க, அப்போ தான் ஷோ இன்னும் கொஞ்சம் சூடு பிடிக்கும்.